என் அன்பார்ந்தவர்களே, உங்கள் வீட்டில் முக்கியமாக ninth, tenth, plus one, plus two படிக்கக்கூடிய குழந்தைகள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த எபிசோடு பாருங்கள். ஒரு முக்கியமான கருத்தை நான் பதிவு பண்ண போகிறேன். I'm going to register a very very important episode for students of ninth, tenth, plus one, plus two. இந்த நான்கு ஆண்டுகள் நமது குழந்தைகளுக்கு ஒரு முக்கியமான காலகட்டம். அடுத்த எண்பத்தஞ்சு ஆண்டுகளுடைய வாழ்க்கை தரத்தை நிர்ணயம் பண்ணக்கூடிய வருடங்கள் இந்த நான்கு ஆண்டுகள். Will all the children get the ideal uh, situation sir? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நல்ல பள்ளிக்கூடம், நல்ல டீச்சர்கள், நல்ல ஃப்ரெண்ட்ஸு, நல்ல கடமையோடு பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், நல்ல கல்வியாளர்கள் எல்லாமே அமைஞ்சிருமா? இங்கங்கே கொஞ்சம் குறை வரத்தானே வரும். அப்போ என்ன செய்ய போகிறோன்றது தான் கேள்வி. இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆசிரியர் வேலைக்கு நிறைய பேர் வரதில்லைன்றது உண்மை. ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் பண்ணால் ஒரு ஏசி அறையில் உட்காந்துக்கிட்டு ஒரு மிஷினோட வேலை பார்க்கலாம். அதை விட்டுட்டு ஒரு வகுப்பில் உட்காந்துக்கிட்டு ஒரு நாற்பது ஸ்டூடெண்ட்ஸை உட்கார வச்சு அவங்களுக்கு இஷ்டமில்லாத ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்து அவங்கள மனசில் ஏற்றி அவங்கள எழுத எக்ஸாம் எழுத வச்சு பாஸ் பண்ண வச்சு ஃபெயிலான பசங்களை மறுபடியும் ஊக்குவிச்சு அவங்கள மறுபடியும் பாஸ் பண்ண வைக்கிறது பெரிய வேலை. வீட்டில் ஒரு குழந்தை ரெண்டு குழந்தையே வளர்க்கறதுக்கு நம்ம கஷ்டமாக இருக்குன்னா நாற்பது குழந்தைகளுடைய அட்டென்ஷனை நம்ம வச்சுக்கணும். அதனால் பல பள்ளிக்கூடங்களில் சரியான டீச்சர்கள் கிடைப்பது கிடையாது. என்னுடைய மென்டரிங் வரக்கூடிய பல ஸ்டூடெண்ட்ஸு ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, சார் நான் படிக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன் சார், ஆனால் நல்ல டீச்சர் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்பாங்க. அதே மாதிரி கல்வியாளர்களை போய் பார்க்குறோம், அவங்க என்ன சொல்லுவாங்க, we want to run a good school sir, but I don't get quality teachers அப்படின்றாங்க. இது உண்மைதான். அப்படின்னா விட்டுலாமா அப்படியே? இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி நம்ம நம்ம குழந்தைகளை கேட்கணும். உன்னுடைய வாழ்க்கைக்கு யார் நூறு சதவீதம் பொறுப்பு ஏற்கணும்? நீங்களா, இல்லை டீச்சர்களா, இல்லை உங்கள் அப்பா அம்மாவா, இல்லை அரசாங்கமா, இல்லை கல்வித்துறையா? You have to take total responsibility. இதில் எங்கே ஒரு பிரச்சனை வருதுன்னா, நம்ம செய்ய வேணுன்ற அந்த குறிக்கோளில் ஒரு வெறித்தனம் இருப்பது கிடையாது. ஒரு வெறி இருக்கணும்னு சொல்லுவேன். You should have that energy, that killer இன்ஸ்டிங்னு சொல்லுவாங்க. அது இருக்கணும், அடைந்தே தீருவேன். இது ஆங்கிலத்தில் கிரிட் என்ற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. கிரிட், ஜிஆர்ஐடி, கிரிட். கிரிட்னு அந்த விடாமுயற்சியோடு ஒரு வெறியோடு செயல்பட்டு தோல்விகளை எல்லாம் சந்தித்து சவால்களை சந்தித்து சாதனை புரிவது தான் அந்த கிரிட்.
விவேகானந்தருடைய ஒரு கொட்டேஷன் நான் மேலே போடுறேன் பாருங்கள். Take up one idea, make that one idea your life, dream of it, think of it, live on that idea. Let the brain, the body, the muscles, nerves, every part of your body be full of that idea, and just leave every other idea alone. This is the way to success and this is the way great spiritual giants are produced. ரெண்டு மூணு முறை இது படிங்க. இதில் சொல்லக்கூடிய கிரேட் ஐடியா அப்படின்னா, இன்றையிலிருந்து அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இந்த கல்லூரியில் இந்த துறையில் நான் சீட்டு வாங்கிடுவேன், இன்றையிலிருந்து அடுத்த பத்து ஆண்டுகளில் இந்த துறையில் இந்த வேலையில் நான் இருப்பேன். That is a great idea. And make that one idea be your life. என் வாழ்க்கையே அதுக்கு தான்ப்பா என்று நினைக்கக்கூடிய மனநிலையை குழந்தைகள்கிட்ட கொண்டு வரணும். நேற்றைக்கு ஒரு மாணவரோடு நான் பேசிகிட்டு இருந்தேன். அவர் சொல்கிறாரு, நல்லா படிக்கிறேன் சார், ஆனால் எங்கள் பள்ளிக்கூடத்தில் ஃபிசிக்ஸ் லெக்சரர் சரியில்லை சார், ஃபிசிக்ஸ் டீச்சர் சரியில்லை, அவர் சொல்லிக் கொடுக்க எனக்கு புரியல. நான் கேட்டேன், விட்டுலாமா அப்படியே, வானா படிக்காத, அவருக்கு புரியல நீ சொல்கிற, ஆனால் உங்கள் வகுப்புலேயே இருக்கக்கூடிய முப்பது முப்பத்தஞ்சு ஸ்டூடெண்ட்ஸில் யாராவது நிறையா ஃபிசிக்ஸில் வாங்குறாங்களா வாங்கலையா? வாங்குறாங்க. எவ்வளோ வாங்குறாங்க? நூற்றுக்கு நூறு வாங்குறாங்க. அது எப்படி அவங்க வாங்குறாங்கன்னா உங்களால் வாங்க முடியுமா முடியாதுன்னு கேட்குறேன். இல்லை சார், அவங்கெல்லாம் கோச்சிங் போகிறாங்க, நீங்கள் போ. நான் சொன்னேன் அவர்கிட்ட, அந்த ஃபிசிக்ஸ் ஆன்சர் பேப்பரில் ஒரு கேள்விக்கு இந்த கேள்வி எனக்கு சொல்லிக் கொடுக்கல, அவர் வந்து ஸ்கிப் பண்ணிட்டாரு, இல்லை அது சொல்லிக் கொடுக்குறது எனக்கு புரியல, இல்லை எங்கள் பள்ளிக்கூடத்தில் ஃபிசிக்ஸுக்கு ஆள் இல்லை, கெமிஸ்ட்ரிக்கு ஆள் இல்லை, நான் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேன் முடியல அப்படின்னு ஒரு பக்கம் ஃபுல்லாக எழுதினா அதுக்கு ஒரு மார்க்காவது கிடைக்குமா? These are all excuses. You should have a reason to persevere. If you look at the excuses, the reason will not prevail. அப்போ பர்சிவரன்ஸுக்கு ரீசன் எவ்வளவுக்கு எவ்வளவு இருக்கிறதோ அந்த அளவுக்கு எக்ஸ்கியூசஸ் will disappear. நான் ஒரு எக்ஸாம்பிள் கூட கொடுக்க விரும்புகிறேன். சப்போஸிங் நீங்கள் குடும்பத்தோட ஒரு விழாக்கு போ ஆரம்பிக்கிறீங்க, ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, ரொம்ப தெரிஞ்ச ரொம்ப நாளாக அந்த திருமணத்துக்கு போகணுன்னு நீங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க. ஒரு மணி நேரம் ஆகும் காரில் போனால். நீங்கள் காரில் ஏறுறீங்க, கார் ஸ்டார்ட் ஆகலை, எவ்வளோ ட்ரை பண்ணி பார்க்குவீங்க. உடனே நீ நின்றுட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி, சாரி சார் எங்கள் கார் ஸ்டார்ட் ஆகலை அதனால் வரல சொல்கிறீங்களா? எப்படியெல்லாம் போய் சேருவோமோ இல்லையா? எல்லா தடங்களையும் தாண்டி போய் சேருவோமா இல்லையா? That is the one idea.
இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு எப்படி நம்ம வெறியாட்டம் நம்ம தொடர்ந்து ட்ரை பண்ணி போய் அந்த கல்யாணத்தை அட்டன் பண்ணுவோமோ அதே போல் தான் ஸ்டூடெண்ட்ஸுக்கும். இந்த எபிசோடை உங்கள் குழந்தைகளோட உட்காந்து நீங்கள் பாருங்கள், எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். எந்த ஒரு எக்ஸ்கியூஸும் எந்த ஒரு காரணமும் they are not going to help you. You have to find out. இப்போல்லாம் ஆன்லைனில் நிறைய கோச்சிங் கிளாஸ் எல்லாம் வந்தாச்சு. கொரோனாக்கு அப்புறம் இந்த online classes become very powerful. வெளிநாடுகளெல்லாம் இருக்காங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு. The best lecturers are available. Khan Academy என்ற அகாடமிலாம் இருக்குது. அதில் வந்து best lecturers, professors of various universities are willing to teach you physics, chemistry, mathematics. So you have to become. அது இருந்தால் தான் வெற்றி அடைய முடியுமே தவிர எனக்கு அது இல்லை இது இல்லை ஒரு பிரயோஜனமும் கிடையாது. கல்வி சம்மந்தப்பட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா மேலே ஒரு நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. ஃபோன் பண்ணாதீங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சில விளக்கத்தை நம்ம கொடுக்குறோம். All the very best.